இதை யார் என்ன சொன்னாலும் நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் மனசுக்கு நீங்கள் அழகுன்னு தெரியும். உங்கள் மனசுக்கு நீங்கள் அறிவாளின்னு தெரியும். உங்கள் மனசுக்கு நீங்கள் ரொம்ப திறமையானவங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் எதிரில் இருக்கிறவனும் உங்கள் பக்கத்தில் உள்ளவனும் உங்களை ஏதோ ஒரு சின்ன விஷயத்த சொல்லி தாழ்வுபடுத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நிஜமாவே நமக்கு அந்த குறை இருக்கோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனத்தோட உச்சம். நம்ம நிஜமாக அழகு தாங்க. நம்ம கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்காமலா இருக்கோம்? கருப்பாக இருந்தா என்ன, வெள்ளையாக இருந்தா என்ன, முகப்பரு இருந்தா என்ன, முகம் சுருக்கமாக இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன? நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம உழைச்சி சம்பாரிச்சிருக்கோம். நமக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் நாமளே நமக்கு உருவாக்கியிருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ராஜா தானே. இவ்வளோ கஷ்டப்பட்டவனுக்கு கொஞ்சோண்டு முகம் கருத்தா என்ன, முகம் சுருங்குனாதான் என்ன, இல்லை பருவள்ளி கொட்டி போட்டு முகமே பார்க்க முடியாத அளவுக்கு போயிருந்தாலும் என்ன, நம்ம அழகுன்னு நம்ம உழைப்புக்கு தெரியுங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியுங்க. உங்களை ரசிக்கிற உங்கள் குழந்தைங்க கிட்ட போய் கேளுங்க. என் அப்பாவை விட அழகு இந்த உலகத்திலே இல்லை, என் அம்மாவை விட அழகு இந்த உலகத்திலே இல்லைன்னு தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வெளி தோற்றத்தை விட என் அம்மா அப்பா மனசளவில் எவ்வளோ சந்தோஷமானவங்க, எவ்வளோ நல்லவங்க, எவ்வளோ அழகானவங்கன்னு. வேற யாருங்க உங்களுக்கு குறை சொல்லணும்னு இருக்கீங்க? யாரோ ஒருத்தவங்க, தெரியாத ஒருத்தவங்க உங்களை தாழ்வாவோ இல்லை குறையோ சொல்லிட்டா அது ஒரு பெரிய விஷயமா ஏன் நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன தெரியும் நீங்கள் என்ன ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் இன்னும் எவ்வளோ உழைப்பு போட வேண்டியிருக்கு, உங்கள் ஃபேமிலியை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக என்னென்ன கஷ்டப்படுறீங்க, இது எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் வெளி தோற்றத்தை மட்டும் வச்சு நீங்கள் இதுதான் கெஸ் பண்ணுறவங்களுக்கு என்றைக்கும் பதில் சொல்லாதீங்க. நீங்கள் யாருன்னு உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் தெரிஞ்சால் போதும். முக்கியமாக உங்களுக்கு. நீங்கள் எப்போவுமே அழகு தான். இவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்கள் குடும்பத்தை எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பாதுகாத்துட்ருக்கீங்கல்ல, நிஜமாக இந்த உலகத்துலேயே நீங்கள் தான் ரொம்ப அழகு. உங்களை திருஷ்டி சுற்றி நீங்களே சுற்றி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. இதே மாதிரி எப்போவும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.